ஹாய் மக்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மௌனம். சரிங்களா? ரொம்பவே அவசியம்ங்க இப்போ உள்ள காலகட்டத்துக்கு. சரிங்களா? அந்த ஒரு 6 விஷயம் சொல்ல போகிறேன். அந்த 6 விஷயத்தில் நம்ம மௌனம் காப்பது ரொம்பவே சிறந்ததுங்க. வாங்க பார்க்கலாம். என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு விஷயம் பிடிக்காதுங்க, பிடிக்காது. அந்த நேரத்தில் நம்ம அமைதியாக இருக்கணும். சரிங்களா? ஓகே. அடுத்தது, நம்மள்ட்ட யாருமே பேசலை. சரிங்களா? பேசாமல் இருக்கும்போது நமக்கு அப்படியே ஒரு கோபம் வரும். அப்போ அந்த இடத்துல வந்து அமைதியாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? அடுத்தது, நம்மளை குறை சொல்லுவாங்க. சரிங்களா? இங்கே வந்து முக்கால்வாசி அப்படிதான் இருக்குது. சரிங்களா? குறை சொல்கிறது தான் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம ரொம்பவே அமைதியாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சரிங்களா? ஓகே. அடுத்தது, நமக்கு வந்து கோபம் வரும். சரிங்களா? ஒரு ஏதாவது ஒரு இது நடக்கும்போது நமக்கு கோபம் ரொம்ப வரும். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம அமைதியாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? அடுத்தது, நமக்கு பிரச்சனை வரும். சரிங்களா? பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம ரொம்பவே கவனமாக மௌனமாக இருந்துட்டு போயிடணும். சரிங்களா? கடந்து போயிடணும்.
இந்த போல பாருங்க என்ன இருக்கும்.
ஓகேங்களா? இந்த 6 விஷயத்தில் நம்ம அமைதியாக இருந்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க.
இப்போ என்ன பாருங்க கண்டிப்பா நம்ம டைம் பண்ணிக்கணும் அப்படின்னு தெரியுது.
சரிங்களா?
ஒரு பாத்திரம்
இந்த 6 விஷயத்தில் நீங்கள் அமைதியாக இருந்திருக்கீங்களா?
பார்க்கும் போது இப்போ போல பாருங்க
இருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு லைக். சரிங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
படிக்க முடியாது.
ஓகே,
நம்ம என்ன வரைக்கும் உட்காந்தாலும் மொபைல் நம்மளை சுத்தி சுத்திக்கிட்டே தான் இருக்கும், நம்மள டிஸ்டர்ப் பண்ணிட்டே தான் இருக்கும்.